நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி டி தமிழ் உண்மை செய்திகள். விருதுநகர் மாவட்டம் விருதுநகர் அதிமுக கிழக்கு மாவட்ட பகுதியில் புதிய நிர்வாகிகளை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அறிவித்துள்ளார். புதியதாக நியமிக்கப்பட்ட நிர்வாகிகள் அதிமுக கிழக்கு மாவட்ட தலைமை அலுவலகத்தில் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆர் கே ரவிச்சந்திரனுக்கு பொன்னாடை போர்த்தி நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விருதுநகர் அருகே உள்ள நரிக்குடி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் சுப்பையா தலைமையில் நரிக்குடி மேற்கு மாவட்ட கழக செயலாளர் டி வி சந்திரன், எம்ஜிஆர் இளைஞர் அணி கிழக்கு ஒன்றிய செயலாளர் வீர மணிகண்டன், கிழக்கு மாவட்ட மீனவர் அணி துணை செயலாளர் மனோகரன், நரிக்குடி முன்னாள் யூனியன் சேர்மன் பஞ்சவர்ணம் பால்சாமி, சிறுபான்மை பிரிவு கிழக்கு மாவட்ட இணை செயலாளர் காக்கா ரஜாக், வர்த்தகர் அணி துணை செயலாளர் ஞானபாண்டியன், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு துணைச் செயலாளர் முனியசாமி, முத்துராமலிங்கபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முனியசாமி, எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் வேலுச்சாமி, நரிக்குடி முன்னாள் துணை சேர்மன் சுந்தர்ராஜன் ஆகியோர் கிழக்கு மாவட்ட செயலாளர் ரவிச்சந்திரனுக்கு நன்றி தெரிவித்தனர். நியூஸ் டுவெண்ட்டி டி தமிழ் செய்திகளுக்காக விருதுநகர் மாவட்ட செய்தியாளர் பா அழகர்சாமி. உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி டி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.